வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, என்ன செய்யறேன்னு யோசனை பண்ணாதீங்க. நம்ம செய்யறதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ருசியாக இருக்கும். இன்னைக்கு வந்து கடல் இறால் காட்டு பரங்கிக்காயை வச்சு அருமையாக ஒரு கிரேவி செய்ய போகிறோம். வாங்க, இறாலை சுத்தம் பண்ணிட்டு கிரேவி செய்யலாம். கடல் இறாலை சுத்தம் பண்ணிக்கலாம். அதில் உள்ள நரம்பு எடுத்துடணும். அதை வருங்க கருப்பாக இருக்கும், அதை எடுத்துடணும். நல்லா கசக்கும். அப்படியே அழகாக உரிக்கலாம். இதேமாரி எல்லாம் கடல் இறால், வெள்றால் இது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிக்கலாம். பிள்ளை முன்னாடி தங்கம், முன்னாடி வேணும். இறாலையும் சுத்தம் பண்ணிட்டோம். அருமையாக சுத்தம் பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்கு பாருங்க. இறால் அப்படியே கிழங்கு மாதிரி இருக்கு. அப்படியே சமைக்க வேண்டியதான். சூப்பராக சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ இறாலை சுத்தம் பண்ணிட்டோம். பரங்கிக்காயை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். சுத்தமாக தோல் அடித்து அருமையாக சூப்பராக சமைக்கிறோம் இன்றைக்கி. தோல்லாம் எடுத்துக்கலாம். இந்த பரங்கிக்காய் சாப்பிட்டோம்னா சுகருக்கு வந்து எல்லாருமே சாப்பிட்லாங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது இல்லாமல் மலச்சிக்கல், செரிமானத்தன்மை எல்லாத்துக்குமே நல்லது. பரங்கிக்காய் சாப்பிடுங்க. நாட்டு பரங்கிக்காய் சாப்பிடணும், ஹைப்ரிட்டில் சாப்பிடக்கூடாது. இந்த பரங்கிக்காயில் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்குங்க. அதனால தான் இந்த அப்பயே அந்த காலத்துலேயே இருந்து இந்த பரங்கிக்காயை ஏன் சாப்பிட்றாங்கன்னா அதான் ஐதீகம். இப்போ பரங்கிக்காய்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நான்வெஜ் செய்யும் போது இறால்லாம் சேர்த்து இந்த மாதிரி செஞ்சோம்னா அருமையாக சாப்பிடுவாங்க. உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம், ஹெல்த்து. தோல்லாம் செத்துட்டோம். இதை நைஸாக வெட்டிக்கலாம். அப்படியே துண்டு போட்டுக்கலாம். இந்த மாதிரி நைஸாக வெட்டினா தான் அந்த இறாலோட நல்லா வேகும். இந்த சைஸ் வெட்டிக்கணும்.
ஃபை சொய் ஃபை சொய். இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு அப்படியே டக்கு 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 டக்குன்னு அடிச்சோம்னா பீஸ் ரெடி. பார்த்தீங்கன்னா மங்களகரமாக அடுப்பு எரியுது. மங்களகரமாக இன்றைக்கி சமைக்கிறோம். எல்லாரும் வாங்க, சாப்பிட்டுட்டு போங்க. சட்டி வச்சிடலாம். சுத்தமான பாமாயில் ஊற்றுறோம். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறோம். கடுகு அருமையாக பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு அஞ்சாறு மிளகாய போட்டுக்கிறோம். துண்டு மிளகா. அரை கிலோ இறாலுக்கு நாலு பச்சை மிளகா. ஒரு நூற்றம்பது கிராம் வெங்காயம் சேர்க்குறோம். நல்லா வதங்கணும் வெங்காயம். வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா அருமையாக வதங்கிடுச்சு. சூப்பராக வதங்கியிருக்கு. இந்த டயத்தில் வங்கக்கடல் கல்லுப்பு சேர்க்குறோம். இதுக்கப்புறமா நறுக்குன தக்காளி மூணு தக்காளி சேர்க்குறோம். தக்காளி வதங்கிட்டே இருக்குது. நம்ம நைஸாக கட் பண்ண சுகருக்கு சாப்பிடக்கூடிய பரங்கிக்காய், காட்டு பரங்கிக்காயை உள்ளே தள்ளுறோம். அருமையாக பரங்கிக்காய் வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம இறால் சேர்க்க போகிறோம். அருமையாக இருக்குது இறால், கடல் இறால். இறாலை போட்டதுனே வாசனை அப்படியே தூக்குது பாருங்க, செம்மையாக இருக்கு. ஆஹா, அப்படியே ரெண்டு பேட்டை பாருங்க. அங்கே பாருங்க எப்படி இருக்கு, அருமையாக இருக்கு.
அருமையாக வதங்கிடுச்சு. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பரங்கிக்காய்க்கும் இறாலுக்கும் சேர்த்து சேர்க்கணும். ரெண்டு டீஸ்பூன் போடணும். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச தூள் சேர்த்துக்கிறோம். ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, சுவையை கொடுக்கறதுக்காக கரம் மசாலா சேர்க்குறோம்.
தற்பொழுது நம் பள்ளிக்கு
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சுத்தமான தண்ணி சேர்க்குறோம்.
பள்ளி மேலாண்மை குழு தலைவி அம்மா அவர்களுக்கு பள்ளி
அழுக்கு புழுக்கு டலக்கு புழுக்குன்னு கொதிக்குது, வாசனை தூக்குது. ஆஹா, அருமையான வாசனை, சுவையோ சுவை. இப்படி தான் சமைச்சு சாப்பிட்ருவோம். சுட சுட இன்னைக்கு கரண்டியில் சாப்பிட்றோம். ஆஹா, ம், அருமையாக வந்திருக்கு, சூப்பர். இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோலாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் Sirkazhi Kathir Samaiyal சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.